தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பத்து வசனம் இருபத்தி ஏழு. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நல்ல மேய்ப்பனாய் கர்த்தர் இந்த நாளே நீர் எங்கள் மத்தியில இறங்கி வந்திருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்கள் மத்தியிலே நல்ல மேய்ப்பனாய் ஆண்டவரே இன்றைக்கு எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க உதவி செய்யுங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை அறிந்திருக்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கட்டும், உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை கத்தத்தாங்க. நீர் உம்முடைய பிள்ளைகளை அறிந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய ஆடுகளாய் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டு உமக்கு பின்பாக நடக்கிற ஆண்டவரே பிள்ளைகளாய் நாங்களும் எங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துறோம். உம்முடைய சத்தத்தை விட்டு விட்டு ஆண்டவரே உலகத்தின் சத்தத்தை கேட்டு அதற்கு பின்பாக போகிறவர்களாய் நாங்கள் இருக்காதபடிக்கு ஆண்டவரே நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தத்தை கேட்டு உமக்கு நாங்கள் பின் செல்லும் பொழுது ஆண்டவரே எங்களுக்கு நல்ல மேய்ச்சல் உண்டு, நல்ல தொழுவம் உண்டு ஆண்டவரே. இவைகளை கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டு உமக்கு பின் செல்லுகிற நல்ல ஆடுகளாய் கர்த்தர் மாற்றியருளுங்க. அந்த கிருபை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.